stalin உடல்நிலை எப்படி இருக்குது எல்லாரும் ஆவலாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்றே சொல்லிட்டோம், நாடகம் போட்டாங்க. சில பேர் கேட்குறாங்க, இவ்வளோ இப்படியெல்லாமா நாடகம் போடுவாங்க? நாடகம் போடுவதில் மன்னர்கள். ஏன்னா அவங்க அப்பா சின்ன வயசில் முதல்ல நாடகத்தில் தான் நடித்தார். அப்புறம்தான் வந்துக்கிட்டு இதை எழுதினார். நம்ம சினிமாவில் வந்துக்கிட்டு திரைக்கதை கதை எழுதினார். வசனம் வசனம் தான் எழுதுவார். அதனால் அது சினிமாவில் இருந்ததுனால அவர் நாடு நடிப்பதில் வல்லவர். அவர் நடிப்பை நீங்கள் பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்துருக்கலாம். ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு போலீஸ் தூக்கும்போது கத்துனது. அப்போவே தமிழ்நாட்டு மக்கள்லாம் புரிஞ்சுட்டாங்க, பயங்கரமான நடிகர் இருப்பாங்க. அதே மாதிரி அவர் பையன் இல்லை, இவருக்கு நடிக்க சொல்லியாக கொடுக்கணும். அதில் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டார். இப்போ இந்த வீடியோவை பாருங்கள்.
இது வரைக்கும் உங்களுடன் stalin முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமாக வருது?
சார், நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்போ வரைக்கும் வந்து முப்பது முகாம் நடந்திருக்கு சார்.
சரிங்க,
இன்னைக்கு வந்து ஆறு முகாம் நடந்துட்டு இருக்கு சார். மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார்.
சரி.
அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் அஞ்சாயிரம் மனுக்கள் வந்து பட்டா பட்டா மாற்றுதல் கேட்டு வந்திருக்கு சார்.
வீடியோ பார்த்தீங்களா? ஆஸ்பத்திரியில் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க விக்கு வச்சுட்டு இருப்பாங்களா? முதல்ல ஷேவே பண்ணாமல் இருப்பாங்க. உடம்பு உண்மையிலே சரியில்லைண்ணா ரெண்டு நாளைக்கு. stalin அருமையான விக்கு வச்சு, இந்த விக்கு வைக்கிறது கூட தலை சுற்றுறதுக்கு ஒரு காரணமானு தெரியல. ஃபுல்லாக விக்கிலேயே இருந்தீங்கன்னா அது வந்து அப்படியே க தலை அழுத்தும். அதனால் கூட தலை சுற்று வந்திருக்கலாம். அதனால் டாக்டருங்க இனிமேல் விக்கு அணி அணியக்கூடாதுன்னா அவ்வளோதான் stalin. விக் அணியாமல் அவர் இனி வர முடியாத, வந்தால் எல்லாருக்குமே அடையாளமே தெரியாது. அதனால் உடல்நிலை சரியில்லைங்கிறாரு. நல்லா ஷேவ் பண்ணியிருக்காரு, மேக்கப் போட்டிருக்காரு, ஃபே முகத்துக்கெல்லாம் பவுடர் இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விக்கு வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் லுங்கி கட்டியிருக்காரு. லுங்கி அப்படியே கட்டி அவர் உட்காந்துட்டு ஆன்லைனில் கலெக்டர்களோடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். நம்ம திட்டம் என்னாச்சு, உங்களுடன் stalin என்னாச்சு அப்படின்னு கலெக்டர்களை கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்டு எல்லா பணிகளும் அங்கே உட்காந்து பார்க்குறாங்க. அதனால தான் கேட்குறேன், இது வீட்டிலேயே உட்காந்து பார்க்கலாமே, அதுதான் ஒன்றும் இல்லையா? உங்கள் உங்களாம் ஒன்று பார்த்துக்கிறவங்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டாங்களே. இன்றைக்கி அழகிரி போய் பார்த்துருக்காரு, மூக்க அழகிரி, அவருடைய மூத்த அண்ணன். பார்த்துட்டு வெளில வந்து ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளில் வெளில வந்துடுவார் அப்படின்னார். பாருங்கள், அழகிரி இந்த மாதிரி சொல்கிறார்.
நல்லா இருக்காரு, நல்லா இருக்காருங்க, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு.
இன்னும் ரெண்டு நாளில், ரெண்டு மூணு நாளில் வீடு போயிடுவார்.
ஆனால் இதே அழகிரி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினா அந்த இதுங்களில் கருணாநிதிட்ட போய் உன் பையன் மூணு மாதத்தில் செத்துருவான்னார் stalin. அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு குத்துக்கல்லாக இருந்தார். எல்லாருமே யோசிச்சாங்க, இன்னும் மூணு மாதத்தில் செத்துருவாருங்கிறாரு, ஏதோ அவருக்கு இருக்குமோன்னெல்லாம் சந்தேகம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் நல்லா தான் இருக்கார். இப்போ அவரே சொல்லிட்டார், ரெண்டு நாளில் வெளியில் வந்துடுவார். ரெண்டு நாளில் வெளியில் வர்றதுக்கு எதுக்கு இத்தனை நாடகம்? இப்போ அதுக்கு தான் சொன்னேன், துர்கா stalin அவங்க வந்து இந்த ஜோசியதுக்காகத்தான் இந்த நாடகம்னு சொன்னேன். அவங்க இதில் தெய்வ கடவுளை கும்பிட்றதுல ரொம்ப இது ரொம்ப அவங்களுக்கு ஈடுபாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாம் தான் கடவுளை கும்பிட்றோம். நீங்களும் நானும் ஸ்லோகம் சொல்ல சொன்னோம்னா நமக்கு தெரியாது. நம்ம போனால் முருகா, பெருமாளே, ஈஸ்வரா அப்படி தான் பேசுவோம். ஆனால் அவங்க ஸ்லோகம் பூரா மனப்பாடம். இப்போ பாருங்கள், ராமர் ஸ்லோகத்தை எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
பெருமாளுக்கு வந்து ராம ராம ரமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆஞ்சநேயருக்கு சொல்றதுன்னா அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் ரமமி வத ராமதூதோ கிருபா சிந்தோ மத்தியகாரியம் சாதய பிரபு.
ஸோ ராமர் ஸ்லோகத்தை அவங்களே சொல்கிறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த கூட்டம் தான் ராமருக்கு செருப்பு மாலை போட்டான். அதே இதில் வழி வந்தவங்க அவருடைய மனைவி ராமருக்கு ஸ்லோகத்தை அவ்வளவு இதாக சொல்கிறாங்க. ராமருக்கு செருப்பு மாலை போட்டாங்க, ராமர் சிலையை இது ப படத்தை வச்சு செருப்பால் அடித்தாங்க. கருணாநிதி சொன்னார், ராமர் என்ன என்ஜினியரா? சேது பாலத்தை கட்டினது ராமர், ராமர் பாலத்தை கட்டியது ராமர் என்று சொல்கிறார்களே, ராமர் என்ன என்ஜினியரான்னு சொன்னார். ஆனால் அவங்க வீட்டில் ராமருக்கு இப்படி ஒரு ஸ்லோகம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. எவ்வளோ நடிப்பு பாருங்க. சரி, இது இந்த ஸ்லோகத்தை இன்னொன்று கவனிச்சிங்களா? இவங்க பூரா தமிழில் அர்ச்சனை பண்ணணுங்கிறான். திராவிட மாடல் பூரா எல்லா கோயிலையும் தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணுங்கிறான். ஆனால் வீட்டில் சமஸ்கிருதத்தில் பண்ணுறாங்க. வைகோவங்கெல்லாம் சமஸ்கிருதத்தை ஒழிப்போங்கிறாங்க. ஆனால் வீட்டில் துர்காஷ்டம் அவங்க திராவிட மாடல் stalin வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இவங்களே சமஸ்கிருதத்தில் இதை சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட நடிப்பு பாருங்க. சரி, எப்படி தொலையுது? ஆள் சீக்கிரம் வந்துடுவாருன்னு பார்த்தா, ஏன்னா நமக்கு பகீர் பகீருங்குது. ஏன்னா பில்லு யார்? பில்லு நம்ம தலையில் தானே கட்டுறாங்க. திமுக அறக்கட்டையில் இருந்தால் கட்டுறாங்க. ஒவ்வொரு நாளும் பில்லு எவ்வளோ போகுது? அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போகும் ஒவ்வொரு நாளைக்கும். அங்கே இருக்கிறவன் பூரா சாப்பிடுவான். சசிகலா ஜெயலலிதாவுக்கு பண்ண மாதிரி எல்லாம் பில்லு எகிரிட்டே போகுது. இவங்களுக்கு இதுதான் வழக்கம். இவன் கோடீஸ்வரனாக இருப்பான், ஆனால் மற்றவன் பணத்தை தான் அடிப்பான். ஏன்னா இந்த பா பாஜக ஆட்சியில் வந்து திமுக கூட்டணி மந்திரி சபையில் இருந்தது எப்போன்னா தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் தான் பிரதமராக இருந்தார். அப்போ முரசொலி மாறனுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லை. உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி அப்போலோவில் சேர்த்தாங்க. அப்போ தான் வாஜ்பாய் சொன்னார், ரொம்ப உடல்நிலை சரியில்லைன்னா அவரால் மந்திரி இது வந்து மந்திரியாக இருந்தார், மந்திரி பதவி இதுக்கெல்லாம் டெல்லிக்கு வந்து கஷ்டம், அதனால் அவர் அவருக்கு பதிலாக வேற ஆளை மந்திரியாக போட்டுடலாமே அப்படின்னு கருணாநிதிகிட்ட கேட்டார். கருணாநிதி சொன்னார், இல்லை இல்லை அவரால் டெல்லிக்கு வர முடியாது, இலாக்கா இல்லாத மந்திரியாக போட்டுருங்க. இந்த செந்தில் பாலாஜி stalin போட்டார் இல்லை ஜெயிலில் இருக்கும்போது, அது மாதிரி முரசொலி மாறன் ஆஸ்பத்திரியில் படுத்த படுக்கையாக இருக்கிறார், அவருக்கு நினைவே இல்லை, லாக்கா இல்லாத மந்திரியாக போடுங்கன்னு யார்? கருணாநிதி. அப்போ அவருக்கு இவருக்கே புரியல, வாஜ்பாய்க்கு ஏன் இலாக்கா இல்லாத மந்திரி அப்படின்னாரு. அப்புறம்தான் தெரிஞ்சது, அவர் சத்த உடனே அஞ்சு கோடியோ ஆறு கோடியோ பில்லு போட்டு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்புனாங்க. அப்போ தான் வாஜ்பாய்க்கு புரிஞ்சது, இந்த பில்லு வந்து நம்ம தலையில் கட்டுறதுக்காகத்தான் லாக்கா இல்லாத மந்திரியாக கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பில்லை கட்டினான். ஸோ இவங்க குடும்பத்துக்கே என்னென்னா, இவங்க உலகமாக கோடீஸ்வரனாக இருந்தாலும் அரசாங்க பணத்தை சாப்பிட்லன்னா கருணாநிதி கருணாநிதி குடும்பத்துக்கு தூக்கம் வருது. அதனால் இப்போ stalin அவர் நடத்திய நாடகத்துக்கு அரசு சார்பில் பில்லு எகிரிக்கிட்டே இருக்கும். இதுக்கிடையில் மா சுப்பிரமணி தெரியுமில்ல உங்களுக்கு, அந்த சார் அந்த சார் மா சுப்பிரமணி அவர் என்ன பண்ணுறாருன்னா, stalin உக்கு ஒன்றும் உடம்புக்கு ச ஒன்றும் இல்லை, அதான் எங்களுக்கே தெரியுமே நாடகம், அது சார் ஒன்றும் இல்லை. அவங்க அண்ணன் மூக்காமுத்து செத்தார் இல்லை, அன்னைக்கு பூரா அவர் சாப்பிடவே இல்லையா. அடப்பாவீங்களா, அந்த ஆளுக்கு பாவம் வாடகை வீட்டில் இருந்தார், அவருக்கு கொள்ளையடித்த பணத்தில் ப இதுவும் கொடுக்கல, சன் டிவியில் பங்கு வாங்கினதுலேயும் ஒன்றுமே கொடுக்காம ஒரு கோடியை கொடுத்தா அவர் உயிரோடு சாகடித்தவங்க நீங்கள். அன்னைக்கு பூரா stalin சாப்பிட்லையா, மறுநாள் வாக்கிங் போகும்போது தலை சுற்றிடுச்சான் அப்படிங்கிறது, சாப்பிடல அதனால் தலை சுற்றிடுச்சு. அப்போ தான் தலை சுற்றி தான் இப்போ நின்று போச்சா, வெளியில் வர வேண்டியது தானே. ஒழுங்கியை கட்டிக்கிட்டு வா கலெக்டர்களோட டிவியில் ஆன்லைனில் பேசுகிறதுக்கு தான் லட்சக்கணக்கான பணம் பில்லை கட்டுறீங்களா அப்படிங்கிறது stalin. சில stalin ம மருத்துவ இதில் ம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது ஏமாற்று வேலை, நாடகம் நடிக்கிறாருன்னு நேற்று சொன்னது சரியாக போயிடுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவெல்லாம் பார்த்தா நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க.